காவேரிக்கு ஒரு சின்ன கோவம் விஜய் மேல இருக்கதான் செய்யுது. விஜய் இப்பவும் கூட வந்து வெண்ணிலாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறது காவேரிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. காவேரி இதை பத்தின வருத்தத்துல இருந்தாலும் ஆனா விஜய் முழுசா சமாதானப்படுத்துற மாதிரி இங்க பேசியிருந்துட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியில போக தாத்தா எதுவுமே பேசாம இருக்கிறத பார்த்து தாத்தாட்ட போய் கேக்குறாங்க. ஏன் தாத்தா, நான் என்ன தாத்தா தப்பு பண்ணேன், எதுக்காக என்கிட்ட நீங்க இப்படி நடந்துக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கவும் செய்ய, இந்த மாதிரி எல்லாம் முன்னாடியே நடக்கும்னு எனக்கு தெரியும் விஜய், ஆனா அப்படி இருந்தும் நான் உன்கிட்ட சொன்னதை நீ சரியா செய்யாம இருந்தல்ல, அதுக்கான பலனை நீ தான் அனுபவிச்சாகணும். உன்னோட வாழ்க்கை கெடுறத என்னால பாத்துக்கிட்டு இருக்கவும் முடியாதுடா விஜய்ன்னு சொல்ல, இல்ல தாத்தா அப்படி எதுவும் நடந்துராதுன்னு சொல்றாங்க. நீ ஒரு குருட்டு நம்பிக்கைகளை பேசிக்கிட்டு இருக்க, ஆனா பின்னாடி என்ன நடக்க போகுதுன்றத இன்னைக்கு தெள்ள தெளிவா வெண்ணிலாவே வெட்ட வெளிச்சமா எல்லாம் முன்னாடியும் காட்டிட்டா. வெண்ணிலாவால ஏதாவது ஒரு சின்ன ஆபத்து கூட காவேரிக்கு வரக்கூடாதுன்னு நானும் நினைக்கிறேன். நீயும் அப்படித்தான் யோசிப்பன்னு எனக்கு புரியுது. இருந்தாலும் சொல்றேன் விஜய், கேட்டுக்கோ. வெண்ணிலா எந்த அளவுக்கு குணமாகணும் அப்படின்னு நீ நினைக்கிறியோ அந்த அளவுக்கு அது முக்கியம்னு நினைக்கிறியோ அதே அளவுக்கு இங்க காவேரி வாழ்க்கையில அவ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றத பத்தி நீ கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நல்லா இருக்கும்னு சொல்லிடுறேன். தாத்தா இங்க இருந்து கிளம்பி போக எங்க தலையில கைய வச்சபடி அமைதியா உட்காந்துடுறாங்க. ஒரு வழியா அங்க நர்ஸ் வந்து என்ன பண்றாங்க, வெண்ணிலாவை சமாதானப்படுத்தி உள்ள அனுப்பிட்டு சார் நான் கிளம்புறேன் சார் அப்படின்னு சொல்லும்போது தலையாட்டிடுறாங்க எங்க விஜயம். அவங்களும் இங்கிருந்து கிளம்பி போக இங்க ரூம்ல இருக்க வெண்ணிலாவை பார்க்க போறாங்க. இப்ப எதுக்கு வெண்ணிலா, எதுக்காக காவேரி கிட்ட இப்படி நடந்துகிட்டேன்னு சொல்லி கேக்குறப்போ, இல்ல இல்ல நீ ஏன் விஜய் ஏன் விஜய்ன்னு சொல்லி எங்க சொல்லிட்டே இருக்காங்க வெண்ணிலா. வெண்ணிலாட்ட டக்குன்னு எங்க விஜய் கேக்குறாங்க, உனக்குதான் மெமரி லாஸ்ன்னு சொல்றாங்க, ஆனா நீ சொன்ன விஷயம் தான் என்னால இப்ப வரையும் ஏத்துக்க முடியல. இது மட்டும் எப்படி இங்க உனக்கு ஞாபகம் இருக்கு? விஜய் பக்கத்துல நிக்க வேண்டியது நான் தானே சொல்றேன், அது மட்டும் எப்படி உன்னால சொல்ல முடிஞ்சது சொன்னதுமே இங்க அப்படியே ஒரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க வெண்ணிலாவும். ஏன் விஜய் ஏன் விஜய்னு திரும்ப அதை மட்டுமே சொல்லிட்டு இருக்காங்க இங்க வெண்ணிலா. வெண்ணிலா இப்படி பண்றது பேசுறது இது எதுவுமே விஜய்க்கு பிடிக்கலனாலும் ஒரு வழி அவளுக்கு குணமானா போதும், குணமானதுக்கு பிறகு எல்லாத்தையும் தெள்ள தெளிவா எடுத்து சொல்லலாம்னு விஜய் யோசிச்சுட்டு சரி நீ ரெஸ்ட் எடு, நான் வெளியில போய் வெயிட் பண்றேன்னு எங்க கையை உதறிட்டு வெளியே வந்துடுறாங்க. வெண்ணிலா திருதிருன்னு முழிச்சபடி முறைச்சு பார்த்தபடி ரொம்ப கோவத்தோட அங்க காவேரி சொன்ன விஷயத்த நினைச்சு பயங்கர டென்ஷன்ல அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. உடனே என்ன பண்றாங்க விஜய், இதுக்கெல்லாம் ஒரு வழி பண்ணி ஆகணும்னு யோசனையில இருக்காங்க. அடுத்த நாள் எங்க காவேரி கீழே வராம மேலே இருந்துகிட்டு இருக்க கீழே வர எங்க காவேரியை பாக்குறதுக்காக விஜய் வராங்க. விஜய் வந்துட்டு காவேரியை தேடுறாங்க. என்னப்பா விஜய் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல தாத்தா காவேரி எங்க அப்படின்னு சொன்னதும், காவேரியை நேத்து அடிச்சடியில எங்க போயிருப்பா, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பான்னு சொல்ல, இல்லையே காவேரி அங்க போன மாதிரி நான் பாக்கல என்ன தாத்தா சொல்றாங்க. ஒருவேளை மொட்டை மாடியில இருப்பாப்பா, அங்க போய் பாரு அப்படின்னு சொன்னதும், இருங்க சார் நான் கூட்டிட்டு வரேன்னு இங்க இருக்க நர்ஸ் என்ன பண்றாங்க, மேல மாடிக்கு போறாங்க. அங்க மொட்டை மாடியில காவேரி தனியா நின்னுட்டு இருக்கதை பார்த்து, மேடம் உங்களை சார் கூப்பிடுறாங்கன்னு சொன்னதும் நான் வரேன் நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டு பின்னாடியே காவேரியும் வராங்க.
என்னடா என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, இல்ல தாத்தா நானும் காவேரியும் இன்னைக்கு ட்ரிப் போகலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னதும் இதை கேட்ட தாத்தாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. உடனே ராகினி சொல்றாங்க, என்ன நீங்க நேத்து வெண்ணிலா இப்படி நடந்துகிட்டதை பார்த்து எனக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. இந்த மாதிரி நிலைமையில அவளை தனியா விட்டுட்டு நீங்க காவேரியை கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்க, கூடவே வெண்ணிலாவையும் கூட்டிட்டு போனா நல்லா இருக்கும்லன்னு சொல்லும் போது இதை கேட்ட விஜய் உடனே சொல்றாங்க, அட கரெக்டா நல்லா கண்டுபிடிச்சிட்டே, வெண்ணிலாவையும் தான் கூட கூட்டிட்டு போறேன்னு சொன்னதும் இங்க தாத்தா முறைச்சு பாக்குறாங்க. தாத்தா இப்ப நான் ஏன் சொல்றேன் எதுக்கு சொல்றேன்னு உங்களுக்கு புரியாது, திரும்பி வரும்போது உங்களுக்கு புரியும்னு சொன்னதும் என்ன காவேரி ரெடியா அப்படின்னு சொல்லிங்க சொல்லவும் செய்ய, இல்ல நான் வரல, நீங்க வெண்ணிலாவை மட்டும் கூட்டிட்டு போயிட்டு வாங்கன்னு காவேரி சொல்ல, இந்த ட்ரிப்பை ஏற்பாடு பண்ணதே உனக்காக மட்டும்தான், ஒரு நாள் ட்ரிப், இன்னைக்கு காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நான் உன் கூட இருக்கணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், நீ என் கூட வா, கூட வெண்ணிலாவும் வரட்டும், நான் ஏன் சொல்றேன்னு உனக்கு அங்க போனதுக்கு பிறகு புரியும்னு சொல்லிட்டு எங்க காவேரியை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. வெண்ணிலாவை அந்த நர்ஸை கூட்டிட்டு வர சொல்லிட்டு முன்னாடி போய் எங்க காவேரி வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காரை எடுக்கிறதுக்காக விஜய் ஏறி உட்கார அங்க வந்து நிக்கிற வெண்ணிலா டக்குன்னு காவேரியை தள்ளி விட்டுட்டு முன்னாடி போய் ஏறி உட்காந்துடுறாங்க. காவேரிக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது, வருத்தமா போயிடுது. பின்னாடி ஏறி இங்க காவேரி உட்கார இங்க வெண்ணிலா விஜயை பார்த்து சிரிச்சபடி அமைதியாவே அந்த கார்லயும் போயிட்டு இருக்காங்க. கொஞ்ச தூரம் அவங்க அதாவது ட்ரிப் ஏற்பாடு பண்ணுன்னு சொன்னாங்களே அந்த இடத்துக்கும் நெருங்கிடுறாங்க. இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா காவேரின்னு சொல்லி கேட்டதும் எங்க காவேரிக்கு பழசு ஞாபகம் வருது. தன்னுடைய பர்த்டே அன்னைக்கு என்னெல்லாம் செஞ்சாரோ அது எல்லாமே ஞாபகத்துக்கு வர, இங்க எதுக்கு விஜய் வந்திருக்கோன்னு சொல்லும் போது நீ வாமா அப்படின்னு சொல்லி இங்க வெண்ணிலாவை கண்டுக்கவே கண்டுக்காம விஜய் என்ன பண்றாங்க, காவேரிய கைய பிடிச்சு கூட்டிட்டு போக டக்குன்னு ஓடி வந்து இங்க வெண்ணிலா காவேரி கையை தட்டி விட்டு இங்க விஜய் கைய பிடிக்கிறாங்க. ஏய் விடு வெண்ணிலா, சும்மா எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. உடம்பு முடியலன்றதுக்காக மட்டும்தான் நான் இது எல்லாத்தையும் பொறுத்துட்டு போயிட்டு இருக்கேன். இதே இந்த இடத்துல நீ நிதானம் உள்ள ஒரு பொண்ணா மட்டும் எனக்கு இருந்த பல்லான்னு ஒரு அறைய விட்டுருப்ப அப்படின்னு சொல்லிட்டு விடு, என்னால காவேரி கஷ்டப்படுறத பாத்துட்டு இருக்க முடியாது, காவேரியை கஷ்டப்படுத்தாம உன்னைய கூட்டிட்டு வந்ததுக்காக நினைச்சு பெருமைப்பட்டு பின்னாடி வா அப்படின்னு சொல்லி இங்க என்ன பண்றாங்க, காவேரி கையை இருக்க பிடிச்சபடி வெண்ணிலாவை பார்த்து முறைச்சபடி இங்க விஜய் காவேரியை கூட்டிட்டு போக காவேரிக்கு அதிர்ச்சியா இருக்கு, அதே நேரம் சந்தோஷமாவும் இருக்கு. விஜய் தனக்காக பண்றதை நினைச்சு இப்போ எந்த இடத்துல சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்தாங்களோ அதே இடத்துக்கு கூட்டிட்டு வந்து எங்க காவேரிக்காக ஸ்பெஷலா என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சிருக்காங்க. புதுசா அந்த இடத்துல டின்னர் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. புதுசா அந்த இடத்துல வந்து எங்க காவேரிக்காக லஞ்ச் ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய டெக்கரேஷன் இதெல்லாம் பார்த்துட்டு அங்க காவேரி விஜய்னு பேரெல்லாம் எழுதியிருக்கு. இதெல்லாம் பார்த்து வெண்ணிலா திகைச்சு போய் நிக்கிறாங்க. என்ன வெண்ணிலா, என்ன ஷாக்கிங்கா இருக்கா உனக்கு, மா வந்து உட்காரு அப்படின்னு சொன்னதும் அப்ப அங்க வர அதாவது சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறவங்க வந்து கேக்குறாங்க, என்ன சார் உங்க ஒய்ஃப் வந்துட்டாங்களா, இப்போ நான் வந்துட்டு கேக்கெல்லாம் எடுத்துட்டு வரலாமான்னு சொல்லி கேட்க, ஓ ஷியாரா எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னாச்சு இன்னைக்கு என்னாச்சு அப்படின்னு இங்க காவேரி கேட்க, இரு காவேரி உனக்கு நல்லா புரியும்னு சொல்லிட்டு இங்க தான் கம்பெனில இருந்து வந்த ஆட்கள் எல்லாரும் சுத்தி நிக்கிறத பார்த்து, என்ன இவங்கெல்லாம் இன்னைக்கு கம்பெனிக்கு போகாம இங்க வந்திருக்காங்க அப்படின்னு எங்க காவேரி கேட்க, இரு காவேரி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்ல இங்க வெண்ணிலா திரு திருன்னு முறைச்சு பார்த்தபடி உட்கார்ந்திருக்காங்க. ஒண்ணுமே புரியாம இருக்கவங்களுக்கு.
அப்போ அங்க பேர வராங்க. வந்துட்டு கேக்கெல்லாம் வந்து கொண்டு வந்து கொடுத்ததும் இனி நம்ம கம்பெனியோட எம்டி நீ அப்படின்னு சொல்லி எங்க காவேரிய வந்து கேக் கட் பண்ண சொல்றாங்க. இன்னும் நம்ம கம்பெனில சில ஒர்க்கெல்லாம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு உன்னை சர்ப்ரைஸா கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அந்த சர்ப்ரைஸை விட உனக்கு ஏதாவது ஸ்பெஷலா பெரிய சர்ப்ரைஸா கொடுக்கணும்னு நினைச்சேன். அதான் உனக்கு பிடிச்ச இடத்துக்கு கூட்டிட்டு வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி இப்ப நான் உன்னை கேக் கட் பண்ண வைக்க சொல்ல போறேன்னு சொன்னதும் இதை கேட்ட எங்க வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. இங்க காவேரி கையை பிடிச்சு கேக் கட் பண்றதை பார்த்து தாங்க முடியாம வெண்ணிலா நின்னுட்டு இருக்காங்க. அங்கிருந்து ஓடி வந்து கேக்கை தட்டி விடுறதுக்காக வரும்போது பல்லான்னு ஒரு அறை இங்க விஜய் விடவும் செய்ய, இங்க வெண்ணிலா கீழே போய் விழவும் செய்ய, இங்க பார், நான் உன்னை அடிக்க கூடாது, உன்னை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா நீ என்கிட்டே நடிக்கிறல, என்னே நடிச்சு ஏமாத்த பார்த்தல நீ, அப்படிப்பட்ட உனக்கு நான் இந்த அடியை தவிர வேற என்னத்தை கொடுக்கணும்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லி இங்க வெண்ணிலாவை பார்த்து விஜய் கேட்கவும் செய்யறாங்க. விஜய் இப்படி கேட்டதுமே இங்க வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னது, நான் நடிக்கிறேனா? உன் மேல எவ்வளவு அன்பு, ஆசை, அக்கறை, பாசம், உன் மேல அளவு இல்லாத ஒரு பாசத்தை வச்சு கொட்டிட்டு இருக்கேன். ஆனா என்ன நடிக்கிறேன்னு சொல்லிட்டேல நீ அப்படின்னு சொன்னதும் இப்போ எமோஷனலாய் கத்துறியேன், இப்போதான் தெரியுது நீ நடிக்கிறன்றது எல்லாருக்குமே தெள்ள தெளிவா தெளிஞ்சிருக்குமே வெண்ணிலா அப்படின்னு சொன்னதும் காவேரி கேக்குறாங்க எங்க விஜய் கிட்ட, என்னங்க சொல்றீங்க, இவங்க நடிக்கிறத கண்டுபிடிச்சிட்டீங்களான்னு சொல்லி கேட்டதும், ஆமா காவேரி, நேத்து இந்த மாதிரி உன்கிட்ட நடந்துகிட்டதை வச்சு நானே டாக்டரை மீட் பண்றதுக்காக தான் போனேன். ஆனா அங்க டாக்டரை பாக்குறதுக்கு பசுபதி வந்திருந்தான். பசுபதி வந்திருந்தது பேசுனது எல்லாத்தையுமே நான் கேட்டேன். அங்கிருந்து அவன் கிளம்பி போனதுக்கு பிறகு டாக்டரை பார்க்க உள்ள போனா அவர் என்னை பார்த்து நடுங்கவே ஆரம்பிச்சிட்டாரு. அவரை அடிச்சு உதைச்சதுலதான் எனக்கு விஷயம் தெரிஞ்சது. வெண்ணிலாவை இங்க இருக்க வைக்கிறதான் பசுபதியோட பிளானு. பசுபதியோட பிளானுக்கு கட்டுப்பட்டு வந்ததுதான் இந்த வெண்ணிலா. வெண்ணிலாவுக்கு எல்லா நினைவுகளும் வந்திருக்கு. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல இருந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் அந்த வீட்டுல வந்து இருக்கவும் செஞ்சிருக்கான். உனக்கும் எனக்கும் பிரச்சனை ஏற்படுத்தி உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதா இந்த பசுபதியோடைய பிளான், அந்த ராகினியோடைய பிளான், இந்த வெண்ணிலாவுடைய பிளான். இவங்க எல்லாருடைய பிளானுக்கும் மத்தியில நம்ம தான் எதுவுமே தெரியாத முட்டாளா நடிச்சிருக்கோம், சிக்கிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க விஜய். விஜய் சொன்ன இந்த வார்த்தை கேட்டு ஆடி போய் காவேரிங்க அதிர்ச்சியோட வெண்ணிலாவை பார்க்க, வெண்ணிலா கன்னத்துல அற வாங்கினபடி அழுதுகிட்டு முறைச்சு பார்த்துட்டு நிக்க, ஏன் விஜய் நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், நீ உண்மையே கண்டுபிடிச்சிருந்தாலும் சரி விஜய், உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. கல்யாணத்தப்போ வேண்டாம்னு சொல்லிட்டு போனவ தானே நீ, இப்போ ஏன் விஜய் ஏன் விஜய்னு வந்து சொல்றதுல என்னடி அர்த்தம் இருக்கு? முதல்ல என் வாழ்க்கை விட்டு போ, அதுதான் உனக்கும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. உன் மேல நான் காதலிச்ச பாவத்துக்காக இறக்கப்பட்டு உன்னை கூட்டிட்டு வந்து வச்சதுக்கு நீ கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை எங்க காவேரிக்கு கொடுத்துட்டு இருப்ப, அதை பார்த்து நான் அமைதியா போகணுமா? உன்னை விட எனக்கு காவேரி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. காவேரி தான் முக்கியம்னு சொன்ன விஜய பார்த்து அதிர்ச்சியில எங்க வெண்ணிலா நின்னுட்டு இருக்கேன். இன்னொரு தடவை அந்த வீட்டு பக்கம் நீ காலடி எடுத்து வச்சேன், அப்புறம் இந்த மாதிரி என் வாழ்க்கைக்கு நீ இடையூறா இருக்குன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளுறது கூட நான் தயங்க மாட்டேன். என்ன நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் கொடுத்து உன்னை உள்ள தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. விஜய் இப்படி நடந்துக்கிறதும் பேசுறதையும் பார்த்து காவேரி அதிர்ச்சியில அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. தனக்காக விஜய் இப்படி வெண்ணிலாவை தூக்கி எறிஞ்சதை நினைச்சு ஒரு பக்கம் சந்தோஷப்பட, எங்க காவேரி சொல்றாங்க, விடுங்க விஜய், அவங்க ஏதோ உங்க மேல இருந்த இல்ல காவேரி, இதுக்கப்புறம் பேசுறதுக்கு எதுவுமே இல்ல. என் மேல அன்பு அக்கறை காட்டுற ஒரே ஆளுனா அது நீ மட்டும்தான். நீ மட்டும்தான் என் வாழ்க்கைக்கு எல்லாமே. அதை தாண்டி உன்னை தவிர உன்னை விட அதிகமா அன்பு அக்கறை காட்டுறதுக்கு வேற யாராலையும் முடியாது. இந்த அன்பு பாசம் எனக்கு இப்பன்னு இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். நீ வெண்ணிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசாத அப்படின்னு விஜய் சொல்லவும் செய்றாங்க. எங்க அடி வாங்கிட்டு நிக்கிற வெண்ணிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இங்க விஜய் இப்படியெல்லாம் பேசினதை கேட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி நின்னுட்டு இருக்க. இங்க பார், இவதான் எனக்கு எல்லாமேன்னு எங்க காவேரியை பிடிச்சு சொல்றது மட்டும் இல்லாம இனி அந்த வீட்டுக்கோ இல்ல இந்த வீட்டுல வந்து இருக்கிறதோ இதனால இதை எல்லாத்தையும் மறந்துட்டு நீ எங்க போய் இருந்தியோ அங்கேயே போயிரு, இல்ல வேற எங்கேயும் போறனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. அதே நேரம் அந்த வீட்டுல இருக்க ராகினி பசுபதி என்ன பண்றன்றத நீயும் பார்க்கதான் போற. இதுக்கு அப்புறம் அந்த ராகினி அந்த வீட்டுல இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி எங்க விஜய் காவேரியை கூட்டிட்டு வா காவேரி, நம்ம வந்த வேலை முடிஞ்சது, இதுக்கப்புறம் இவங்களை கூட்டிட்டு போகணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. கார்ல ஏறும்போது அந்த முதல் சீட்டை பிடிக்கிறதுக்கு காவேரியை பிடிச்சு தள்ளி விட்டு ஏறின. ஆனா என்னைக்குமே என் மனசுல முழு இடமும் எங்க காவேரிக்கு தான். நீ பிடிச்ச இடம் அந்த சீட்டு மட்டும்தான். ஆனா அவ என்னுடைய மனசுல எவ்வளவோ உயரத்துல ஏறி உட்கார்ந்திருக்கா. அவளை என்னைக்குமே நீ கீழே சாய்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்பா. எங்க காவேரியை ஆசையோடையும் அக்கறையோடையும் பாசத்தோடையும் விஜய பார்த்தபடியே அந்த கையை பிடிச்சு கூட்டிட்டு போறப்ப அங்க திரும்பி பார்த்தபடியே போயிட்டே இருக்காங்க. வெண்ணிலா அந்த இடத்துல நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்க வந்திருந்தவங்க எல்லாருமே அங்கிருந்து கிளம்பவும் செய்யறாங்க. வெண்ணிலாவுக்கு இன்னமும் வெறி அதிகமாகுது. இந்த காவேரி விஜய பழி வாங்கணும்ன்ற ஒரு எண்ணம். ஆனா விஜய் இருக்கிற வரைக்கும் காவேரி எதுவுமே செய்ய முடியாதுன்ற ஒரு எண்ணமும் அவங்க மனசுக்குள்ள ஓடுது. வீட்டுக்கு போனதுக்கு பிறகுதான் தாத்தாவுக்கு விஷயமே தெரியுது. தாத்தா அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு இங்க விஜய் கட்டி பிடிச்சு அழுகவும் செய்யறாங்க. இல்ல தாத்தா, நீங்க சொன்னதை விட நான் பல மடங்கு யோசிச்சேன் தாத்தா. எதை தவறு எது நிஜம்னு எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. ஏ ராகினி வெளியே வா அப்படின்னு எங்க பாட்டி கூப்பிடுறாங்க. இதுக்கு பின்னாடி நீயும் உன் அப்பனும் தான் இருக்கீங்களா? இந்த வீட்டுல இருந்துகிட்டு காவேரியை பழி வாங்குறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருப்ப. அதை பார்த்து நாங்க செவனேன்னு இருக்கணுமா? முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு எங்க பாட்டி திட்டுறாங்க. இல்ல பாட்டி அது வந்துன்னு சொன்னதும் பாட்டியே கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளி, அஜய் எங்க போயிருக்கான்னு எனக்கு தெரியும், அவன் இறக்குற அஜயும் இப்ப வீட்டுல இல்ல, அவனும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, போனவனை அப்படியே கூட்டிட்டு இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போ. உன் அப்பாவுக்கு தான் ஏகப்பட்ட வீடு இருக்குல்ல, உங்களுக்கு தங்குறதுக்கு வீடு இல்லையான்னு இங்க வந்து இருந்துகிட்டு என் பேரன் வாழ்க்கைக்கு இடையூறா இருக்கிற யாரும் இந்த வீட்டுல இருக்க கூடாது. வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போன மாதிரி நீ இன்னைக்கு போ அப்படின்னு சொல்லி இங்க வெளியே தள்ளி இழுத்து மூடி கதவை சாத்திடுறாங்க. இப்பதான்ப்பா விஜய் எனக்கு நிம்மதியா இருக்கு. உன் வாழ்க்கைக்கு எந்த இடையூறும் இல்லாம நிம்மதியான வாழ்க்கை நீ வாழணும்னு ஆசைப்படுறேன். காவேரிக்கு எந்த கஷ்டத்தையும் நீ கொடுக்க கூடாதுன்னு சொல்ல, நிச்சயமா இல்ல தாத்தா, காவேரிக்கு எப்போதும் எந்த கஷ்டத்தையும் நான் கொடுக்க மாட்டேன்னு எங்க விஜய் வந்து சொல்லவும் செய்றாங்க. காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே நேரம் வெண்ணிலா அங்க ரொம்ப வருத்தப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. இனி அந்த வீட்டுக்குள்ள எப்படி நுழையிறது, நம்ம போட்ட பிளான் எல்லாமே இப்படி சொதப்பல் ஆயிடுச்சு, இனி அந்த வீட்டுக்குள்ள நுழையிறது ரொம்ப கஷ்டம், இனி என்ன செஞ்சு எப்படியாவது விஜய காவேரி கிட்டேந்து பிரிக்கணும், நீ ஏதாவது செஞ்சு விஜய காவேரி கிட்டேந்து பிரிக்கணும், அந்த எண்ணம் மட்டும்தான் இப்ப எங்க வெண்ணிலாவுடைய மனசுக்குள்ள ஓடுது. அதே நேரம் எங்க விஜய் நினைக்கிறாங்க, காவேரி என்னகிட்டேந்து பிரிக்க எங்க வெண்ணிலா என்ன பிளான் பண்ணாலும் அதுக்கு பின்னாடி இங்க வெண்ணிலாவை நான் சும்மா விட மாட்டேன், காவேரி முழுக்க என் கூட தான் இருப்பா, வாழ்க்கை முழுக்க என் கூட தான் இருப்பான்ற மாதிரியான ஒரு முடிவை விஜயும் எடுக்கிறாங்க.